அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லாமல், அல்லாஹ்வுடைய அனுகூலம் இல்லாமல் ஒரு சின்ன பாவத்தை விட்டு கூட எங்களால் தவிர்த்து கொள்ள முடியாது, எங்களால் தூரமாக முடியாது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ் என்னை பாவங்களை விட்டு நீ தடுப்பாயாக, பாதுகாப்பாயாக என்று துவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துவா செய்ய வேண்டிய, அல்லாஹ் பாவங்களின் பக்கம் எங்களை நீ மீண்டும் அனுப்பிவிடாதே ரப்பே, தௌபா செய்த பாவங்களை விட்டு எங்களை தூரமாக்கி விடுவாயாக, பாவங்களை விட்டு எங்களை தூரமாக்கி விடுவாயாக என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்தில் துவா செய்தார்கள். யா அல்லாஹ் நீ தூரமாக்கவில்லை என்றால் நான் இந்த பாவத்தை செய்திருப்பேன். அதே போன்று அப்படி நான் இந்த பாவத்தை செய்தால் கற்றதை கொண்டு அமல் செய்யாத ஒரு முட்டாளாக, முட்டாள் கூட்டத்தில் நான் சேர்ந்திருப்பேன். எனவே கற்றதை கொண்டு அமல் செய்யாதவர்கள் எவ்வளவுதான் மலை அளவோ அல்லது கழுதைகள் சுமக்கக்கூடிய பொதிகளின் அளவு அறிவு இருந்தாலும் அந்த அறிவை பயன்படுத்தவில்லை என்றால், அமல் செய்யவில்லை என்றால், கற்ற அறிவின் பிரகாரம் உலகத்தில் வாழவில்லை என்றால், நடக்கவில்லை என்றால் அவர் கற்றும் கற்றுக்கொள்ளாத ஒரு முட்டாளாகத்தான் அல்லாஹுடைய பார்வையில் கருதப்படுகிறார். அதனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் இது பாவம் என்று தெரிந்து தப்பென்று தெரிந்தும் நான் இதை தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் நான் ஒரு மடையனாக மாறியிருப்பேன்.